ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்கின்ல சுருக்கங்கள் வரும் பார்த்தீங்களா? அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. நம்ம ஃபேஸ் வந்து இந்த மாதிரி பிரைட்டாகவே ஈவன் டோனில் சூப்பராக நமக்கு இருக்கும். எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. இந்த ஒரு க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, இதை க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம், பேக்காகவும் உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி இப்போ நான் யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து நிற்கிறேன். ஏன்னா என்னுடைய ரிசல்ட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, இதே என் கையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை விட என் ஃபேஸ் வந்து நல்லா மில்க் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க சுருக்கங்கள் எல்லாத்தையுமே எடுத்துரும். உங்களுடைய சன்டான் எல்லாமே எடுத்துரும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை அப்படியே நீக்கிரும். வாயை சுற்றி ஒரு சிலருக்கு வந்து கருப்பாக இருக்கும், இந்த இடம்லாம் பிளாக்காகவே இருக்கும், அது எல்லாமே நீக்கிரும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சூப்பராக க்யூர் பண்ணுற ஒரு க்ரீமை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எக்ஸலண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, பிங்க் கலரில், பிங்க் கலர் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த க்ரீம் தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் இந்த கலர்லேயே மாறிடுங்க. நான் ஒரு டைம் தான் அப்ளை பண்ணேன், என் ஃபேஸ் பாருங்கள் இதே கலர்லேயே இருக்குது பாருங்கள். நல்லா நமக்கு ஒரு பிங்க் கலரில் ஃபேஸ் வந்து நல்லா சூப்பராக மாறிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஈஸியான க்ரீமை பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்ற லைவை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரு தடவை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண உடனே ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறுற மாதிரி ஒரு சூப்பரான பொருளை வச்சு தான் இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ரவை தாங்க. அதாவது வெள்ளை ரவை தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். இந்த வெள்ளை ரவை வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கிறதுக்கு, டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த ரவையை வந்து அப்படியே நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு முக்கியமாக அதாவது பால் இருந்தால் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாதவங்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பால் இருக்கிறதுனால காய்ச்சாத பாலாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பால் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்குங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஊறினா தாராளமாக போதுங்க. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் திறந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. நமக்கு தேவைப்பட்டால் பால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தேவைப்படாது, ஏன்னா இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம ஒரு தக்காளி பழம் தான் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமாக நல்லா கலராக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. நடுப்பகுதியில் இருக்க காம்பு பகுதியை நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரிசல்ட் வந்து 100க்கு 200% நமக்கு கிடைக்குங்க. அந்தளவுக்கு செம்மையான ஒரு க்ரீம் இது. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நான் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்செடுக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி சேர்த்துறவே கூடாது. தக்காளியில் இருக்க ஜூஸும் இந்த பாலும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதுவே நமக்கு போதுமானது. இப்போ நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அரைச்சதை நான் வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதாவது எப்படின்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா நம்ம க்ரீமுக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி சூப்பராக நமக்கு கிடைக்கும். நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சதுனால நமக்கு சக்கைகள் எதுவுமே வராது. ஆனாலும் வடிகட்டி நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் நல்லா வடித்து போட்டு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது. இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடுபடுத்த போகிறோம். டைரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா அதனோட சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன பவுல் உள்ளே வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம பிளாஸ்டிக் பவுல் அப்படியே தண்ணியில் வைக்க முடியாது. அதனால் சின்ன ஒரு சில்வர் பவுல் வச்சுட்டு அதில் வந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கை எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா கண்டிப்பாக கட்டி விழுந்துடும். கொஞ்சம் சூடான உடனே நமக்கு அப்படியே கட்டி ஆக ஆரம்பிச்சிரும். ஏன்னா நமக்கு ரவை வந்து அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி உள்ளது. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இருக்க இருக்க உடனே வந்து திக்காக மாறுது பாருங்கள். நீங்கள் 3 ஸ்பூன் ரவை எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு. கலர் நமக்கு ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரில், அதாவது பார்க்குறதுக்கு பிங்க் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடில் நமக்கு இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. நல்லா சூப்பரான ஒரு க்ரீம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம க்ரீமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு விதமாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. இது கூட வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக ஹனி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க நமக்கு க்ரீம் சூப்பராக க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில், அதாவது ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 10 டேஸு கெட்டு போகவே போகாது. ஏன்னா நம்ம இதை வந்து சூடுபடுத்தி இருக்கிறதுனால இதனுடைய கன்சிஸ்டன்சி மாறாமல் நமக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் இந்த க்ரீமு. இப்போ நான் இதை வந்து ஒரு கண்டெய்னரில் ஊற்றிக்கிறேன் எல்லாத்தையுமே. இதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்.
இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு க்ரீமாக இதை வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். அடுத்து வந்து நான் இதை வந்து இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து நம்ம ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு 2 பர்பஸ் இருக்குது. கண்டிப்பாக இது ரெண்டையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நான் கொஞ்சமாக, அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபேஸுக்கு வந்து பேக் அப்ளை பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முல்தானி மட்டி பவுடர் நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலை மாவு கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. ரெண்டுமே நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். நம்ம முல்தானி மட்டி பவுடர் ஆட் பண்ணுறதுனால இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாம் மில்க் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிலருக்கு முல்தானி மட்டி பவுடர் வந்து ஃபேஸை வந்து ட்ரை ஆக்குற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஃபீல் ஆகிறவங்க கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஆட் பண்ணும்பொழுது கூடவே தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முல்தானி மட்டி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது கூட வந்து நம்ம ரா மில்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துடலாம். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பேக்கை தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்து ஈவன் டோனில் சீக்கிரம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் நான் ப்ரஷ் எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு கேரட் கலரில் இருக்குது பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த க்ரீமை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நிறையெல்லாம் எடுத்து அப்ளை பண்ண வேணாம். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக இப்படி எடுத்து அங்கங்கே டாட் டாட்டாக வச்சுட்டு ஃபுல்லாக ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸ் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். 1 வீக்கில் உங்கள் ஃபேஸான்னு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். இதுவே நீங்கள் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பேக்காக யூஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து முல்தானி மட்டி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முல்தானி மட்டி தான் சேர்த்துக்கணும் இல்லை, கடலை மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். அப்ளை பண்ணோன்னா ஃபேஸ் வந்து எப்படி நல்லா க்ளோவாக இருக்குது பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபேஸை வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அல்லது சோப்போ எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே உங்கள் ஃபேஸில் தெரியாது. நீங்கள் தாராளமாக அப்படியே படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்லா ஃபேஸில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும். பாருங்கள், சுத்தமாக தெரியல. நம்ம அப்ளை பண்ண மாதிரி க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. ஆனால் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இதை அப்படியே விட்டுட்டு இதுக்கு மேலேயே நான் பேக்கை வந்து அப்ளை பண்ண போகிறேன். பாருங்க, நம்ம பேக் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எதுவுமே பண்ணல, க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணதோட அப்படி விட்டாச்சு. க்ரீம் அப்ளை பண்ணால் ஃபேஸில் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே ஃபேஸோட நல்லா ஓட்டிடுச்சு. சுத்தமாகவே நமக்கு தெரியவே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சும்மா ஃபியூ மினிட்ஸ் விட்டிங்கனாலே போதும், நல்லா அப்படியே ட்ரை ஆயிரும் ஃபேஸில். இப்போ நான் இதுக்கு மேலேயே இந்த பேக்கை வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து மில்க் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரொம்ப திக்காக கன்சிஸ்டன்சி மாறிடுச்சு இல்லையா, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் மில்க் ஊற்றி. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் சரி, இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த க்ரீமு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த க்ரீமுக்கு மேலேயே அப்ளை பண்ணிக்கிறேன், அதனால ஒன்றும் கிடையாது. நீங்கள் வாரத்துக்கு இதை 2 டைம்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலே போதுங்க. உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டேன் வந்து உங்கள் ஃபேஸில் இருந்துகிட்டே இருக்குது, ரொம்ப காலமாக போகலை. என் ஃபேஸ் ரொம்ப பிளாக்காகவே தெரியுது. அதேமாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதாவது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் கூட என் ஃபேஸ் வந்து அப்படியே டேன் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஃபேஸ் பேக்லாம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. அதை யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஸ்கின் கலரை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இல்லாட்டா நமக்கு டேன் ஆக தான் செய்யும். கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. இந்த மாதிரி பேக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வெயிலில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் வந்து டேன் ஆகிடும். அதனால தான் பெரும்பாலும் ஈவினிங் டயத்தில் இந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படினாலும் வெளியில் கிளம்பிடுவோம். மார்னிங்லாம் போட்டோம்னா இப்படி வெளியில் போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா நம்ம போயிடுவோம். அப்போ கண்டிப்பாக வெயில் படும், ஃபேஸ் வந்து ரொம்பவே டேன் ஆயிரும். அதனால நீங்கள் ஈவினிங் டயத்தில் நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு படுத்தீங்கன்னா காலையில் நல்லா இருக்கும் ஃபேஸ். நல்ல சன்ஸ்க்ரீனாக பார்த்து வாங்கி உங்கள் ஃபேஸுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா மெயின்டைன் ஆகுங்க. அதுவும் இந்த பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். சன் டேன் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தால் கூட அதை கூட சூப்பராக ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய பேத்துக்கு பிம்பிள்ஸ் வந்து மார்க்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். அது என்ன பண்ணாலும் போகாதுங்க. அதுக்கு வந்து இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பொழுது சூப்பராக அந்த மார்க்ஸ் எல்லாம் எடுத்துரும் உங்களுக்கு. அதுமாதிரி கழுத்தில் இந்த மாதிரி தாலி செயின்லாம் போடுறதுனால அந்த இடம்லாம் கருப்பாக இருக்கும், போகவே போகாது. நம்ம என்ன தான் குளிச்சாலும் கொண்டாலும் தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சாலும் போகவே போகாது. அதுக்கு வந்து இந்த பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை யூஸ் பண்ணாலே போதும். உங்கள் ஃபேஸ் மாதிரியே உங்கள் நெக்கும் ஒரே மாதிரி ஈவன் டோனில் கிடைக்கும். அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் தரும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நமக்கு ஏதாவது வேலைகள் இருந்தால் தாராளமாக வேலைகளை பார்க்கலாம். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும்.
ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். மசாஜ் கொடுக்கறதுக்கு நான் கொஞ்சமாக பால் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மில்க் இருக்குல்ல, ரா மில்க் ஃபேஸில் இந்த மாதிரி லைட்டாக மில்கை தொட்டு தொட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. நான் ஃபேஸில் வந்து நல்லா திக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்போதான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். க்ரீமை வந்து நீங்கள் 2-3 நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் பேக் அப்படி இல்லைங்க, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட் ஆகணும், ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக மில்க் தொட்டு தொட்டு தான் பாருங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா மசாஜ் கொடுத்தாச்சு. ஃபஸ்ட் நம்ம இந்த ஸ்பூனால் கொஞ்சம் எடுத்துடலாம், எல்லாத்தையும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வாஷ் பேஷனில் போய் வாஷ் பண்ணுறதா இருந்தால் அப்படியே போய் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோக்கு காட்டணும் இல்லையா, லைவாக ரிசல்ட்டு, அதனால் நான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். இதில் எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவுமே இல்லைங்க. உண்மையான பதிவு. எனக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதே அளவு உங்களுக்கும் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும், டவுட்டே வேணாம். பாருங்கள் அப்படி வந்துச்சுன்ட்டு நம்ம தொடச்சிடலாம். ஃபேஸ் பாருங்கள், மேஜிக் பண்ண மாதிரி செம்ம பிரைட்டாக மாறப்போகுது. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். முதல்ல இருந்த என் ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா இதே மாதிரி ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸை பிரைட்டாக மாற்றுங்க. எவ்வளோ க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக இருக்குது பாருங்கள். அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க, ஆல்ரெடி உங்கள் ஃபேஸ் அப்படி தான் இருக்குது மேம், அதனால் உங்களுக்கு நல்லா பிரைட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம இருக்கிற கலரை விட 2 மடங்கு அல்லது 3 மடங்கு நம்மளுடைய வந்து கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ பிரைட்டாக மாறி பாருங்க.
நார்மலாக நம்ம இருக்கிறத விட கொஞ்சம் கலர் கொஞ்சம் கூடுதலாக கிடைச்சா பார்க்க வந்து ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக எல்லாமே ஈவன் டோனில் இருந்தால் நல்லா இருக்கும்ல பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபேஸ். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், கண்டிப்பாக தெரியும். எனக்கே நல்லா தெரியுது, நல்லா பிரைட்டாக மாறி இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸ், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.